Hi friends, Siragadikka Aasai serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா சத்யா வந்து எந்த இடத்துல இருக்கான் அப்படிங்கிற அட்ரஸை வந்து சீதா தான் அனுப்புனா. சீதாவுக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, ஏதோ அவங்க ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணதா சொன்னான். அவங்க ஃப்ரெண்டை பார்க்கணும், என்ன ஏதுன்னு விசாரித்து அவங்க ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா கிட்ட நம்ம முத்து சொன்னதுமே சரிங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் நம்ம சீதாவுக்கு கால் பண்ணி, இங்கே மீனா வந்து உனக்கு யாரோ ஒரு ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணாங்களாமே, சத்யா கிடைச்சதுக்கு அவங்க தானே காரணம், அவங்கள பார்த்து பேசி நேரில் thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொல்லிக்கிட்டு இருந்தாருடி, நீ அவரை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சீதாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சீதா வந்து அந்த போலீஸ்க்கு கால் பண்ணி, என்னங்க உங்களை மாமா பார்க்கணுமா, நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்காக பார்க்கணும்? ஓ, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிவு பண்ண போகிறாங்களா, ரொம்ப சந்தோஷம், நான் இப்போவே பார்க்க ரெடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போலீஸ் சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் எப்போ பாரு கல்யாணத்து மேலே இருக்கீங்க, நீங்கள் கிளம்பி வாங்க, நீங்களும் நானும் ஒன்றாவே பைக்கில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சீதாவும் அந்த போலீஸும் பைக்கில் ஒன்றா போகிறாங்க. இங்கே நம்ம மீனாவும் முத்துவும் அவங்கள பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அந்த போலீஸும் சீதாவும் ஒன்றா வண்டியில் வரதை பார்த்த நம்ம முத்து பயங்கர பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. பயங்கர கோபமும் வருது. என்ன மீனா இது, அந்த போலீஸ் ரவுடி கூட ஒன்றா வர. நம்ம முத்து போலீஸ் வண்டியை நிறுத்தி, டேய் நிறுத்துடா, என் மச்சினிச்சி சீதாவை எதுக்காகடா நீ உட்கார வச்சுக்கிட்டு போகிற, ஒழுங்கு மரியாதையா இறங்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சிக்கிறாங்க. இங்கே போலீஸ்க்கு பயங்கர கோவம் வருது. நீ யாருடா, நான் லவ் பண்ணுற பொண்ணை நான் எப்படினாலும் கூட்டிகிட்டு சுற்றுவேன், உனக்கு என்னடா, உனக்கு என்ன வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்டதுமே இங்கே முத்துவும் மீனாவும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம முத்துவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன சீதா என்ன நடக்குது, போய் போய் இவனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இனி என்ன நடக்கும், சீதாவோட லவ் வந்து தொடருமா இல்லை கட்